அஸ்ஸலாமு அலைக்கும். மனிதர்களின் உயர்ந்த பண்புகளில் ஒன்று பிற மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களை மன்னித்தலாகும். இந்த தன்மையை அல்லாஹ்விடத்திலிருந்து பெற வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள். ஆனால் சக மனிதர்கள் ஏதாவது பாவம் செய்தால் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு பலர் எம்மில் தயங்குகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பார்த்துதான் கேட்கிறான், அலா துஹிப்பூன யக்ஃபிர் அல்லாஹு லக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பவில்லையா? அப்படி இருக்கும் பொழுது பிறருடைய பாவங்களை நீங்கள் மன்னியுங்கள், விட்டுக் கொடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் உள்ள அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். மேலும் சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான், எனக்கு அநீதம் செய்தவர்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று. குர்ஆனில் அல்லாஹ் இந்த பண்பை சொர்க்கவாதிகளுடைய உயர்ந்த பண்பாக எடுத்து கூறுகிறான். பிறருடைய பாவங்களை மன்னியுங்கள், அல்லாஹ் எம்மை நேசிப்பான், எம்முடைய பாவங்களை மன்னிப்பான்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.